ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை வேலு. இன்னைக்கு நம்ம வீடியோ பற்றி பேச போறோம்னா, பிக் பாஸ் சீசன் 9ல நம்ம முக்கியமான ஒரு ஆள், எல்லாருக்கும் பிடித்த ஒரு நபர், நம்ம ganavinoth அவர்கள் வந்து பிக் பாஸ்ல இருந்து வெளியே போயிட்டதாக ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. அது எந்த விதத்துல உண்மைன்னு தெரியல. அதை பற்றி நம்ம வீடியோ ஃபுல்லாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே. அப்புறம் நண்பர்களே, ganavinoth அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். நல்ல ஒரு பாடகர், நல்ல ஒரு திறமைசாலி, நல்ல ஒரு காமெடியன், நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற ஆள், ஒரு என்டர்டெய்னர்னு சொல்லலாம், பெஸ்ட் என்டர்டெய்னர் சொல்லலாம். பிக் பாஸ் டைட்டில் வின்னராக ganavinoth தான் அடிக்க போறான்னு சொல்லியிருக்க நிலமையில சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ganavinoth அவர்கள் வந்து ஒரு பணப்பை இருக்குல்ல, பெட்டி இருக்குல்ல, அதில் 18 லட்ச ரூபா பணம், அந்த பணத்தை எடுத்து நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனதாக நியூஸ் போயிட்டு இருக்கு. இது எந்த விதத்துல உண்மைன்னு தெரியல. இதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, ganavinoth சொல்றது என்னன்னா, சபரி தான் டைட்டில் வின்னராக வரணும், அவர் நல்ல மனுஷன், அவர் வரட்டும்னு சொல்லி சொல்றாராம். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் ganavinoth அவர்களே, நீங்க வந்து பிக் பாஸ்ல வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்ட்டு ஃபைனல் வரைக்கும் உங்களை கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள நீங்க ஏமாத்திடாதீங்க. ஒருவேளை அது உண்மை இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இதை இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பண்ண பெரிய தவறு இது ஒன்று தான். பணப்பெட்டி எடுக்க விட டைட்டில் வின்னர் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பேர் கிடைக்காது, பெரிய ஒரு விஷயம். காலம் முழுக்க Bigg Boss title winner, Bigg Boss 9ஓட title winner சொல்றது எப்படி இருக்கு? இல்லப்பா ganavinoth கடைசி வரைக்கும் வந்து 18 லட்ச ரூபா எடுத்துட்டு வெளியே போயிட்டாருப்பா பணப்பெட்டியோட அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கு? நீங்களே சொல்லுங்க ganavinoth அவர்களே. உண்மையாக சொல்றேன், நீங்கள் இந்த பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு. கண்டிப்பாக அதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பிக் பாஸ்ல விளையாடணும். எல்லாரோட கடமையாக அதுதான். நானே உங்களுக்கு பிக் பாஸ்ல ஓட்டு போட்டிருக்கேன் ganavinoth அவர்களே. நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நானும் உங்கள் ஓட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, மிஸ்ட் கால் கொடுத்துருக்காங்களா, அந்த நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கணும். அதுதான் என்னோட கருத்தில், எல்லா மக்களோட கருத்தாக தான். தவற பண்ணிடாதீங்க. நீங்கள் அதே நேரம் சபரி ஜெயிக்கணும்னு சொல்றீங்க. சபரி நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்ல, அவர் தங்கமான மனுஷன். அதனால யார் ஜெயிக்கிறான்னு தெரியலன்னு பாரு. தொடர்ச்சியாக பிக் பாஸ் பார்த்தா தெரியும் இது உண்மையா பொய்யான்னு தெரியல. நமக்கு வந்து தகவல் படி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம நம்ம paper id 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போய் நன்றி, வணக்கம்.